ஆட்சி மாற்றம் வந்துவிட்டால் சபை எல்லாம் மாறிவிடும் என்று நினைக்கிறார்கள் பெரிய பெரிய ஊழியர்கள். தவறு. ஆட்சி மாற்றம் வந்தால் சபை மாற்றம் வராது. பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்டால் தான் சபையில மாற்றங்கள் வரும். ஆட்சி மாற்றம் வந்தால் எனக்கு சபை மாறுன்ற நம்பிக்கை கிடையாது. பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்டால் சபை மாற்றம் வரும், சபை பெருக்கம் வரும் என்ற எனக்கு நம்பிக்கை. பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்டால் தான் தேசத்துல எழுப்புதல் வரும், அரசாங்கத்திலும் மாற்றங்கள் வரும், சமாதானம் உண்டாகும். பரிசுத்த ஆவியானவர் தேசத்தின் மேலே இறங்க வேண்டும், ராஜாக்களுக்குள்ள இறங்க வேண்டும், அதிகாரிகளுக்குள்ள இறங்க வேண்டும். அதிகாரிகளுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்யும்படிக்கு ஜெபிக்க வேண்டுமே தவிர ஆட்சி மாற்றம் வருவதற்காக ஜெபிக்க கூடாது. அப்படி ஜெபிப்போம் என்றால் நிச்சயமாக உங்க ஜெபங்களுக்கு தேவன் செவி கொடுப்பதில்லை. நீங்கள் எத்தனை நாட்கள் உபவாசம் எடுத்துக்கோங்க, நான் சேலஞ்சா சொல்றேன். உங்க முயற்சினாலோ உங்க சித்தத்தினாலோ உங்களை சுய புத்தினாலோ நீங்கள் எடுக்கிற ஜெபங்களுக்கு கர்த்தர் செவி கொடுப்பதில்லை. 12 அப்போஸ்தலர்கள் ஆட்சி மாற்றத்திற்காக ஜெபிக்கவே கிடையாது. பவுலு ஆட்சி மாற்றத்திற்காக ஜெபிக்கவே கிடையாது. நாம் சமாதானமாய் ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்றுதான் சொன்னாரே தவிர, நீங்கள் ராஜாக்களை மாற்றும் அதிக வேற ராஜாவை கொண்டு வரும் என்று பவுல் சொல்லவே கிடையாது. நான் மீண்டும் பதிவு செய்கிறேன், கிறிஸ்தவர்களுக்கு எச்சரிப்பின் செய்தியை நான் சொல்றேன். சபை என்பது எல்லோருக்கும் பொதுவானது, ஒரு கட்சிக்கு சார்ந்தது கிடையாது சபை. இதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நம்ம எந்த கட்சிக்கும் சார்ந்தவர்கள் அல்ல. எந்த கட்சியும் நம்மை காப்பாத்தாது. எந்த கட்சியும் சபைக்கு பாதுகாப்பு கிடையாது. பாதுகாப்பு ஒருவர் தான், இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் பாதுகாப்பு.